Welcome to Safa Properties.
Kolathur Kadappa road PVR food street மிக மிக அருகில் இந்த super modern house for sale 800 square feet லேண்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் car parking, hall, bedroom, kitchen. First ஃப்ளோரில் ஒரு ஹால், ரெண்டு பெட்ரூம், செகண்ட் ஃப்ளோரிலும் ஹால் உள்ளது. Super modern house 3 BHK duplex model. வாடிக்கையாளர்களே, வுட் ஒர்க் மற்றும் ஃபர்னிச்சர் ஒர்க் செய்யப்பட்டுள்ளது. ஃபால் சீலிங் ஒர்க்கும் செய்யப்பட்டுள்ளது. வாங்க, மெயின் ரோடு மற்றும் இந்த சூப்பர் மாடர்ன் ஹவுஸை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது கொளத்தூர் 100 ஃபீட் ரோடு, செந்தில் நகர் சிக்னலில் இருந்து மிக அருகில் உள்ள இந்த கடப்பா ரோடு PVR food street ஜங்ஷனில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, இந்த கடப்பா ரோடு விலை உயர்ந்து கொண்டே இருக்கின்றது. மிகவும் கொளத்தூரிலேயே ஃபேமஸான ரோடும் இந்த Kadappa road. PVR food street மற்றும் சுபா காய்கனி அங்காடி, பீக்கு எக்ஸ்போர்ட். வாடிக்கையாளர்களே, இது 40 அடி ரோடு ஜங்ஷன். வாடிக்கையாளர், எவ்வளவு வாகனங்கள் சென்று கொண்டே இருக்கின்றன நீங்களே பாருங்கள். வேலம்மாள் ஸ்கூல் வேன் செல்கின்றது. வாடிக்கையாளர்களே, இங்கு மிகவும் லேண்ட்மார்க் இருக்கின்ற ஃபுட் ஸ்ட்ரீட் மற்றும் பீகோ எக்ஸ்போர்ட் மற்றும் PVR badminton கோர்ட்டும் உள்ளது மற்றும் EB office அனைத்தும் இங்கே லேண்ட்மார்க்காக இருக்கின்றது. Apollo pharmacy. வாடிக்கையாளர்களே, இந்த இடத்திலிருந்து மிக அருகில் super modern house for sale 800 square ஃபீட்டில் 3 bedroom hall kitchen, fully wood work, false ceiling, ready to occupy 3 BHK duplex house. வாடிக்கையாளர்களே, வாங்க நமது 3 BHK duplex ஹவுஸை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
அன்பான வாடிக்கையாளர்களே, தனி வீடு விற்பனை.
வாடிக்கையாளர்களே, 40 அடி ஃப்ரண்டேஜ், 40 அடி ஃப்ரண்டேஜ், டெப்த்து 20 அடி, 800 ஸ்கொயர் ஃபீட் இந்த தனி வீடு. வாடிக்கையாளர் எலிவேஷன் பாருங்கள். Ground floor and first floor elevation பாருங்கள். 800 ஸ்கொயர் ஃபீட் இடம், 40 அடி ஃப்ரண்டேஜ், டெப்த் 20 அடி, 800 ஸ்கொயர் ஃபீட் தனி வீடு. 3 bedroom hall kitchen duplex model. வாடிக்கையாளர் வாங்க வீட்டிற்குள் பார்க்கலாம். வாடிக்கையாளர்களே, வால் முழுவதும் டைல்ஸ் ஒட்டியிருக்கார்கள். இது Car Parking, பெரிய Car Parking, இன்னும் பெரிய size car parking. Entrance main door, 2 டோர்கள். வாடிக்கையாளர்களே, இந்த வீடு சூப்பர் மாடர்ன் ஹவுஸ். வாடிக்கையாளர்களே, இது super modern house, full white house. Main door, 2 டோர்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. Hall, fall ceiling, kitchen. வாடிக்கையாளர்களே, ஃப்ரண்ட் வியூ கிச்சன் பார்த்தோம். ஃபர்ஸ்ட் பெட்ரூம், கிரவுண்ட் ஃப்ளோரில் ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பார்க்கின்றோம். லைட் ஃபிட்டிங் வேலை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கும் ஃபால் சீலிங், கபோர்டு, டோர்.
வாடிக்கையாளர்கள் attach bathroom, tiles up to ceiling வரை டைல்ஸ், பெரிய டைல்ஸ் ஒட்டப்பட்டுள்ளது. மிகவும் அருமையாக இருக்கின்றது. கிரவுண்ட் ஃப்ளோரில் Car Parking, ஹால், கிச்சன், ஒரு பெட்ரூம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செல்கின்றோம். ஸ்டெப்ஸில் லெஃப்ட் சைடில் லைட் செட்டிங் பண்ணப்பட்டுள்ளது. Granite steps. வாடிக்கையாளர்ல இங்க hall, mini hall. First floor 2 பெட்ரூம்கள் உள்ளன. ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, tiles 2x2 tiles, fall ceiling நன்றான மாடல் செய்யப்பட்டுள்ளது. வாடிக்கை கபோர்டு ஒர்க் முழுவதுமாக செய்து தருகின்றோம். வேலை வித் அட்டாச் பாத்ரூம். பாத்ரூம் மிக பெரிதாக இருக்கின்றது. டைல்ஸ் அனைத்தும் பெரிய பெரிய டைல்ஸ் ஒட்டப்பட்டுள்ளது. மிக நன்றாக இருக்கின்றது. இந்த பெட்ரூமில் பால்கனி, கிளாஸ் ஃபிட்டிங் செய்திருக்கிறார்கள். லைட் இங்கே 2 லைட்டுகள் உள்ளன. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் முதல் பெட்ரூம் பார்த்தோம். செகண்ட் பெட்ரூம் இதுவும் பெரிதாக இருக்கின்றது. டோர் மிக அருமையான டிசைன் கொடுக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களே, இதுவும் பெரிய bedroom with fall ceiling. Fall ceiling with attach bathroom.
அட்டாச் பாத்ரூம். இது உட்டு கபோர்டு ஒர்க் செய்யப்பட்டுள்ளது. மிக நன்றான மாடல். மற்றும் இங்கு பால்கனி உள்ளது. வாடிக்கையாளர்களே, 3 bedroom hall kitchen, super modern house இந்த வீடு. மற்றும் வாங்க மேலே ஹால் உள்ளது பார்க்கலாம். வாடிக்கையாளர்களே, இங்கே ஹால் உள்ளது.